Welcome to Thamarai Recipes. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு Snacks ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு வச்சு bonda தாங்க செய்ய போகிறேன். இப்போ மரவள்ளிக்கிழங்கு ஒன்று எடுத்துருக்கேங்க. அதை முதல்ல நல்லா தண்ணியில் கழுவிட்டு குக்கரில் வச்சு 4லேருந்து 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதை வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஆற விட்டுட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நடுவில் இருக்கிற நரம்பு பக்கத்தையும் நம்ம நீக்கிடலாம். அப்போ தான் வந்து கிழங்கு வந்து நமக்கு பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நரம்பு தோல் எல்லாம் நீக்கினதுக்கப்புறமா கிழங்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சிடலாங்க. நல்லா பொடியாக மசிச்சுக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இப்போ கிழங்கு வந்து நம்ம மசிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். அப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானது கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக புதினா இலை, கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாத்தையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இதோட நான் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிழங்கை வந்து இதோட சேர்த்துடலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கிழங்கு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்தலாம். இப்போ வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கிழங்கையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காரத்துக்கு வந்து நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. அப்போ தான் வந்து காரம் உப்பு எல்லா பக்கமும் பிடிக்கும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். இப்போ நடுவில் வந்து ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு கடலை மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா வெறும் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ மரவள்ளிக்கிழங்கை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவில் நனைச்சி சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுத்துடலாங்க. அப்போ தான் வந்து நமக்கு மாவு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும். இப்போ மட்டும் ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க, இல்லைன்னா கருகிரும் ஒரு பக்கம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு மரவள்ளிக்கிழங்கு bonda ரெடி. இந்த bonda வந்து உருளைக்கிழங்கு bonda மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளும் வந்து விரும்பி சாப்பிடும். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நமக்கு bonda ரெடி. Thanks for வாட்சிங்.